வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. எங்க சித்தி பையன் வந்துட்டு கரவலை வைக்க போறான். கரவலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு மீன் வருது அப்படின்னு பார்ப்போம். இந்த சைடு நான் எங்க நிக்கேன்னா பாருங்க, ஆறும் கடலும் சேரு பார்த்தீங்களா, அந்த இடத்துலதான் நிக்கேன். நான் அன்னைக்கு கூட வீடியோ போட்டிருப்பேன். என் பசங்களை கொண்டு வந்துட்டு விளையாட்டம் அன்னைக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். பாருங்க, நான் நிக்கிறாங்க பாருங்க. அந்த இழுத்து வளைஞ்சு வராங்க. நான் வர்றதுக்குள்ள அதுக்குள்ளேயும் கடலுக்குள்ள போயிட்டாங்க. இங்க பாத்தீங்களா, கொஞ்சம் வெள்ளம் ஏறுது மக்களே, தண்ணி அதிகமா போகுது. செமையா இருக்கும் மக்களே இடம். சாயங்கால டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் இணல் தாந்திருக்குமா, சூப்பரா இருக்கும். பாத்தீங்களா, ஆறும் கடலும் சேர இடம். வளைஞ்சு வராங்க. கால் பாத்தீங்களா, கால் பெருவிரல் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள வந்துட்டு அந்த வலையை சுத்திக்கிருவாங்க. சுத்திட்டு அப்படியே காலை வச்சே இழுத்துட்டு வருவாங்க. அதான் மக்களே, கரப்பாடு. அந்த வாரம் பாருங்க. இங்கிட்ட வந்துட்டு சிறையா, அப்புறம் வந்துட்டு கூடுவோம், இந்த மாதிரி மீன்கள்லாம் கிடைக்கும். இவன்ட்ட என்ன மீன் வருது ஏன்னா வலை வந்துட்டு நல்ல வலையா வச்சிருப்பாங்க கரப்பாட்டுக்குன்னே. இதை பிடிச்சுதான் அவங்க பொழப்பே ஓடுது. காலை வச்சு அந்த களைச்சு விடுறாங்க பாத்தீங்களா. இந்த செல்லுக்கு தெரிய மாட்டேங்குது. தண்ணி அள்ளி வந்துட்டு களைச்சு விடுவாங்க. அந்த களைச்சு விடுறாங்க பாருங்க. தண்ணி அள்ளி அள்ளி வீசுறாங்களா. மீன் துள்ளுதா? பக்கத்துல போறேன். மீன் துள்ளுது பாருங்க மக்களே, தெரியுதா? அந்த செல்லு தெரியாதே. பாலை மீன் வரும் மக்களே, பாலை மீன், குட்டி குட்டி பாறை எல்லாம் வரும். வரட்டும், இவங்க கரைக்கு வரட்டும்.
எங்கிட்ட கொஞ்சம் விலங்கா போகணும். பொட்டல் தெரியுது பாருங்க, வெள்ளையா தெரியும். அது வர எங்கிட்ட ஆழம் இல்லை. அந்த அவங்களுக்கே முட்டுக்கு தான் இருக்கு பாருங்க. சுத்தி வளைஞ்சிட்டாங்க. அவ்வளவு துள்ளுது பாருங்க. கரையை இழுத்துட்டு வர. அந்த ரெண்டு வலையும் சேர்த்து முடிச்சு போட்டாங்க. முடிச்சு போட்டு இழுத்துட்டு வர போயிருக்காங்க. பெரிய வலையா வச்சிருப்பாங்க இவங்க வந்துட்டு. இதுக்குன்னே வலை வாங்கி செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அங்க பாருங்க எவ்வளவு தூரம் போறாங்க ஃபுல்லாவே. ஏன்னா வந்துட்டு இப்போ வெள்ளம் வந்துச்சு பாத்தீங்களா, வெள்ளம் வந்து அரிச்சிட்டு அந்த அளவுக்கு பொட்டல் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் நெஞ்ச அளவுக்கு தண்ணி வருது பாருங்க. துள்ளுது மீன் துள்ளுது. சரையா நல்லா பெரிய பெரிய சரையா, சரையா சூப்பரா இருக்கும். சரையா, சுண்டுபடி, கரப்பாடு வைக்கிற மீன்களை வந்துட்டு சரையா, சுண்டுபடி, அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சப்பாறை, ஊடுவோம், பாலை மீன், ஜிலேபி, இந்த மாதிரி மீன்கள் கிடைக்கும். களைச்சு விடுறாங்க எல்லாம் வலையில மாட்டுறதுக்கு. என்ன பொடி சுண்டுபடியா? சுண்டுபடியா பாருங்க மீன். மீனை பாத்தீங்களா?
கம்பு கிடக்குல
சுண்டுபொடி. இங்க பாருங்க எப்படி ஓடுதுன்னு பாருங்க மக்களே மீன். இது பாலை மீன்.
மக்களே வலையை தூக்கிட்டு வராங்க, மீன் பாக்குறாங்க. அடுத்த பாடுக்கு வராங்க பாருங்க. மீன் ரொம்பலாம் வரல, கொஞ்சம் தான். பாருங்க, ஃபுல்லா பாலை மீன் தான் கிடக்கு. பாறை கிடக்கா? பாறை முதல்ல நல்லா ஏறி வரும்ல. பாலை மீன் தான் வருது. கூனி சிவப்பு தான் வரும்னு. சுண்டு பொடி.
அடிக்கிட்டே வரியா? அடிச்சு அது அருமான பண்ணி அங்கிட்டு இருக்குமா? வீட்டில் இருக்க.
மக்களே வலையை அடிக்க முடிச்சாச்சு. வந்த மீனை பாருங்க, மீன் எல்லாம் தான் வந்துருக்கு. ஒரு பாடு வச்சு ஒரு பாடல வந்த மீன் மக்களே இது எல்லாமே பாலை மீன் தான். ஒரு பாறைக்குட்டி கிடக்கு. பாறைக்குட்டி ஒண்ணு சூப்பர் பாறை. இதே எல்லாம் வந்துருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். காஞ்சிட்டு வரும் பாலை மீன். மக்களே, இந்த மாதிரி மீன் வீடியோ வேணா தூத்துக்குடி மீனவன் பொண்ணு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.